Hi friends,
I say good morning.
good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க கூடியது சொல்லு, சிறகடிக்க ஆசை, பச்சை குத்துறது. பச்சை குத்துறது வந்து நார்மலாக எல்லாருமே அந்த காலத்தில் நிறைய பேர் நிறைய இடத்துல பச்சை குத்துவாங்க. இப்போ அதை பச்சை குத்துன்னு சொல்ல மாட்டேங்காங்க, டேட்டூன்னு சொல்லியிருந்தாங்க டீசெண்டாக. பட் யாரெல்லாம் பச்சை குத்துருக்கீங்க? பச்சை குத்துறதுங்கிறது வந்து இந்த அவங்க ஒருத்தங்க வந்து வெளியில் எல்லாம் குத்துவாங்க தெரியுமா, ஒரு மையிட்டு எடுத்து எடுத்து குத்துவாங்க, அது வந்து பச்சை குத்துறது, அதுதான் ஒரிஜினல். டேட்டுங்கிறது ஒரிஜினல் தான், ஆனால் அது ஒரிஜினல் மாதிரி இருக்காது. யாரெல்லாம் டேட்டு போட்டிருக்கீங்க, என்ன நேமில் போட்டிருக்கீங்க அப்படின்னா, நானும் டேட்டு போட்டிருக்கேன், பட்டு எனக்கு பிடிச்சவங்க நேமில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ அவங்கள பிடிக்கல. சரி ஓகே, நம்ம டேட்டு இப்போ நம்ம டேட்டுங்கில தான் ரோகிணி மனோஜ் மனோஜ் ஷாப்பிங் இதில் வந்து வந்து ஒருத்தர் வந்து டேட்டு போட வராங்க. அப்போது வந்து ரோகிணி டேட்டு போட்டிருக்காங்க. அதை வந்து வீட்டுக்கு வந்த உடனே அம்மாங்க பாருங்கம்மா அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி டேட்டுவை காமிக்கிறாங்க. என்னடா அப்படின்னு, இது என்னது கொச்ச கொச்சன்னு இருக்குது அப்படின்னு தெரியலை அப்படிங்க. அம்மாங்க பாரும்மா, அவன் டேட்டு போட்டிருக்காம்மா, வச்சு குத்திருக்கா, ஓ பச்சையா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரவியும் முத்து, ரோகிணி, அப்புறம் ஸ்ருதி, முத்து, மீனா நாலு பேரும் வராங்க. எங்கேயோ அவங்க சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வராங்க. என்னடா அவன் ஏதோ ஏதோ கு குதூகலம் கூட்டுறான் போலுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை முத்து, அது டேட்டு. ஓ பச்சையா, ஆமாம் ஆமாம் பச்சை குத்திருக்காங்க, அது மனோஜ் பேரை குத்திருக்காங்க, மனோஜ் பேரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்குறாங்க ஆச்சரியத்தோட. அதுக்கப்புறம் ஆமாம் பச்சை தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா பச்சை குத்துறதெல்லாம் வலிக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடித்ததும் ஸ்ருதி வந்து ரோகிணி கையை தொட்டு பார்க்காங்க. என்ன ஸ்ருதி, நீங்கள் எனக்கு என்ன பச்சை போட போகிறீங்களா, நீங்கள் எதுவும் பச்சை குத்த போகிறீங்களா? நான்லாம் பச்சை குத்தலப்பா அப்படிங்க. ரவி சொல்கிறாங்க, அவள் ஊசி போடுறதுக்கு பத்தடி தூரம் ஓடுவா, இவளால் பச்சை குத்துறாதாது. பரவாயில்ல ஸ்ருதி சொல்லுவாங்க, பரவாயில்லையே நான் நான் குத்தட்டா என்ன, ரவி குத்துவா, ரவி நீ குத்துவல்லா அப்படின்னு, உன்னை தான் என் மனசுலேயே நான் குத்திருக்கேனே அப்படின்னு ஒரு டைலாக் சொன்னது முத்து செமடா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நல்லா கவுக்குறடா அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. சொல்லி முடித்ததும் மீனா சொல்கிறாங்க, நானும் பச்சை குத்த போகிறேன் அப்படிங்க. நீ பச்சை குத்த போறியா? வேண்டா தாயி, பச்சை குத்துது என்னது, நீ அன்பாக இருக்க, நான் பாசமாக இருக்கேன், அப்புறம் பச்சை குத்துனதுக்கப்புறம் நான் தான் உன் மேலே அன்பாக இருக்கேன், நீ என் மேலே அன்பாக இல்லைன்னு ஏதாவது பேச்சு வாங்கணும் வரணும், அது ஏன் வம்பு அப்படிங்கிறாங்க. சொல்லி முடித்ததும் மனோஜ் ரோகிணியும், அம்மா மீனா வந்து ரூமுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லுங்க அப்படின்னா. அப்புறம் முத்து விறுவிறுன்னு வந்து வே ஆவேசமாக, என்ன உன் வீட்டு வேலைக்காரியா, ஆ என்ன ரொம்ப ஓவராதுங்க வேலை எதிர அப்படின்னு. விடுடா அவன் சொல்றதெல்லாம் கண்டுக்கிடாத, நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் மனோஜும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. போனதும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கையில் என்னாச்சு, ஏன் மனோஜ் இல்லை இது ரொம்ப பண்ணுற, எனக்கு ரொம்ப பிடிச்ச மனைவி, இப்படி ஒரு மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவோட ஃப்ரெண்டை விட்டு காமிக்காங்க. அங்கே பரதநாட்டியம் சொல்லி கொடுக்குற ஒவ்வொருத்தராக வராங்க. அப்புறம் அந்த மெ சிந்தாமணி அவங்களும் வராங்க. வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கதும் விஜயா அங்கே அப்படின்னு கேட்கல, அவன் இன்னும் வரல, இனிமேல் தான் வருவா அப்படிங்கிற கொடிட்டா பாப்பா. அதுக்கப்புறம் சிந்தாமணியும் வந்து விஜயா நிற்கையில கால் மேலே கால் போட்டு நிற்காங்க. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு ரொம்ப கோவமாயிருது. கோவமானதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இது தண்ணி தா அப்படின்னு சொல்லிட்டு இதுங்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுகிட்ட. அவங்களும் பார்வதியும் தண்ணி எடுக்க போயிருக்காங்க. அந்த ரூம்ல வந்து பாரு எவ்வளோ திமிரா உட்காந்துருக்கான்னு அப்படின்னு. ஆமாம் நீ ஏதோ அவங்கள்ட்ட சொன்னியாம்லா மீனா வே பிரதட்சணம் பண்ண விடாமல் ஆக்குறேன்னு, அது நீ செய்யலைன்னு அந்த கோவத்தில் இருக்குது. அதுக்கு நான் செய்ய முடியும், நான் போக விடாம தான் ஆக்க முடியும், அதுக்காண்டி நான் வீட்லேயே தான் இருக்க விட முடியும் அப்படிங்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வெளியில தான் ஆட்டம் ஆடுவாங்க போலுக்கு, உள்ளெல்லாம் கிடையாது போலுக்கு அப்படின்னு.
அம்மை அம்மை அம்மா
என்ன குதர்க்கமாக பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. பேசிட்டு திரும்ப முத்து மீனா பவானி மூணு வரையும் காமிக்காங்க. காரை விட்டு பவானி எழுப்பு அப்படிங்கிறாங்க. ஆனால் பாப்பா சும்மாரே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பவானி மூணு வரையும் வராங்க. வந்த உடனே என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நீ வா வீட்டுக்கு வா. ஆமாம் ஓடி போகையெல்லாம் ஒன்றும் தெரில, இப்போ இறங்குறதுக்கு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் உனக்கு, வா பவானி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க மீனா. கூப்பிட்டு வந்ததும் அம்மா அப்படி அழுதுகிட்டே அடிக்கிறாங்க. அழுதுட்டு நீ படுத்துக்கிட்டே சாப்பிடாத, எந்திரிச்சு சாப்பிடு பாப்பா சுப்பா குட்டி சரின்னு சொல்கிறாங்க. அது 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 பக்கத்தில் குட்டி பாப்பா, நம்ம குட்டி பாப்பா தான் என்ன சுப்பா குட்டி. அதுக்கப்புறம் மாமா அடிக்காதீங்க மாமா, இதை எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டு நல்லபடியாக க கல்யாணம் முடிக்க போகிறோம். நீங்கள் எதுவும் நினச்சி நீ இல்லைன்னா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் முத்து, ரொம்ப நன்றி முத்து. மாமா என்ன மாமா எனக்கெல்லாம் போய் கையில் எடுத்து நானும் உங்கள் பையன் மாதிரி தானே மாமா அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க. கொஞ்ச நேரத்தில் ரோகிணியோட டூப்ளிகேட் மாமா வராங்க. வந்ததும் கறிக்கடை மாமா வராங்க. வந்ததும் என்னாச்சு ஏன் அப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க பழங்கள்லாம் வச்சுக்கோங்க அப்படிங்காங்க. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொல்லிட்டு மேலே தள்ளி போடு பாப்பா, இங்கே படு இங்கே படு
அடியும்.
அப்படின்னு பேசி முடிக்காங்க. நான் டிவி க ஃபேனு எல்லாமே நானே எடுத்து கொடுக்கேன், அவளும் என் பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு க ரோகிணி மாமா சொல்கிறாங்க. அப்படி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனா காமிக்கிறாங்க. காமிக்கும்போது ரெண்டு பேருமே தும்மிக்கிட்டே இருக்காங்க.
உங்கள்கிட்ட இருந்தால் என்கிட்ட பரவி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தும்மலை போட்டுட்டு வெளியே வராங்க விஜயா. ஏய் என்ன ரெண்டு பேரும் சேமாக தும்பிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் வருமோ? அது விக்கல் தும்மல் எல்லாம் அதுவாக தான் வரும், அது நம்மளால நிற்க முடியும், அதை வரதையும் வேணாம்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற சுழியை வந்து இந்த டைலாக்கை கட்டிட்டு கை தட்டுறாங்க. என்ன பழகுறல கை தட்டுறத சிரிக்கிற டைலாக் சூப்பராக இருக்கு. ஒன்றும் இல்லை, அது முத்து படத்தில் முத்து ரசின் சார் சொன்னது, நான் இந்த முத்து நான் சொல்கிறேன் அப்படிங்க, செமையாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் விஜயம் தும்மல் ஆரம்பிச்சிடறாங்க. தும்மல் ஆரம்பித்ததும் இது இந்த அதுக்கப்புறம் டேய் எனக்கு காப்பி போட்டு கொண்டு வா, நான் போகிறேன், உங்களால் எனக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ரோஹிணி ஸ்ருதியும் முத்து மீனா காஃபி போட மீனா உள்ளே போகிறாங்க. உங்களுக்கு ஒன்று ஸ்ருதி எனக்கு வேண்டாம், நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுங்க, ஏன்னா மாமியார் தான் மெயின் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாகை சொல்லிட்டு போகிறாங்க. மீனா முத்து அதை பார்த்துட்டு பழக்கறலே நீ நல்லா விளைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டுடே எபிசோட முடிக்கிறாங்க. நாளை எபிசோடில் ரோஹிணி மாமாவும் இவங்களும் சந்திக்கிறாங்களா என்னன்னு நாளை எபிசோடில் பார்ப்போம். இதனால் என்ன ப்ராப்ளம் வருதுன்னு அதையும் பார்ப்போம். ஓகே, பாய் பாய் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சுபா குட்டி மாரியத்தே பாய். குட்டி பாப்பா.